செல்லிப்பட்டு சங்கரபரணி ஆற்றின் வெள்ளப்பெருக்கில் சிக்கி அடித்து செல்லப்பட்ட மாணவன் 2 நாட்களுக்கு பிறகு சடலமாக மீட்பு. மாணவனின் உடலை பார்த்து பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கதறி எழும் காட்சிகள். puducherry வில்லியனூர் உதயம்பட்டு பகுதியை சார்ந்தவர் ஹென்றி ஹையர்துரை. இவரது மகன் லியோ ஆதித்யன், வயது 16 ஆகும். இவர் ரெட்டியார்பாளையம் தனியார் பள்ளியில் +1 படித்து வருகிறார். இவர் 2 தினங்களுக்கு முன்பு அவரது நண்பரான ரெட்டியார்பாளையத்தை சார்ந்த அந்தோணி என்பவருடன் வில்லியனூர் அருகே உள்ள செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்றில் சமீபத்திய மழை மற்றும் வீடூர் அணை திறப்பு காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கை சென்று பார்வையிட்டுள்ளனர். பின்னர் இருவரும் சங்கராபரணி ஆற்றின் தடுப்பணையில் இறங்கி குளித்துள்ளனர். எதிர்பாராவிதமாக இருவரும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டனர். இதை கண்ட அருகிலிருந்த செல்லிப்பட்டு பகுதியை சார்ந்த காவலர் செந்தில் மற்றும் ராஜி ஐயப்பன் ஆகியோர் சேர்ந்து உடனடியாக அந்தோணியை மீட்டு ஊசுட்டேரி தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மீட்கப்பட்ட காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. ஆனால் மற்றொரு நபரான லியோ ஆதித்யன் தண்ணீரில் மூழ்கி மாயமானார். தகவல் அறிந்து Thirukkanur inspector Rajkumar, sub inspector Priya மற்றும் போலீசார், தீயணைப்பு துறையினர் இரவு பகலாக கடந்த 2 நாட்களாக தேடி வந்தனர். எங்கு தேடியும் கிடைக்காத காரணத்தினால் ட்ரோன்கள் மூலமாகவும் தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இன்று காலை சங்கராபரணி ஆற்றினுள்ள மேம்பாலத்தின் கீழே மாணவன் கண்டுபிடிக்கப்பட்டான். இதனைத் தொடர்ந்து உடலை காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் கரைக்கு கொண்டு வந்தனர். மாணவன் உடலை பார்த்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கதறி எழும் காட்சிகள் கண்கலங்க வைத்தது. மேலும் அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் மாணவனை சடலமாக மீட்கப்படும் காட்சிகளை பார்த்து வருத்தமடைந்தனர். வீடூர் அணை திறப்பால் சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஆற்றங்கரையோரம் யாரும் செல்ல வேண்டாம் என்று பொதுப்பணித்துறை, கொம்யூன் பஞ்சாயத்து போலீசார் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வந்த நிலையில் மாணவர்கள் இருவர் ஆற்றில் இறங்கி குளித்தபோது தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு ஒரு மாணவன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோட்டக்குப்பம் அருகே மனநிலை பாதிக்கப்பட்ட மனைவிக்கு மருந்து மாத்திரை வாங்க பணம் இல்லாமல் வறுமையில் வாடிய பூ வியாபாரி மனைவியை கொன்று தானும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அடுத்த பிள்ளைச்சாவடி கெங்கையம்மன் கோவில் வீதியை சார்ந்தவர் மணிகண்டன், வயது 46. சென்னை திருவல்லிக்கேணியை பூர்வீகமாக கொண்ட மணிகண்டன் தனது அண்ணன் கோபாலுடன் பிள்ளைச்சாவடியில் வசித்து வந்தார். சென்னையை சார்ந்து துணி வியாபாரம் செய்த அபி என்ற பெண்ணை மணிகண்டன் காதலித்து அபி விருப்பப்படி தேவாலயத்தில் திருமணம் செய்து கொண்டார். திருமணமாகி 15 ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை என்று கூறப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அபிக்கு நீரிழிவு நோய் இருந்து வந்த நிலையில் அதற்காக அதிக மாத்திரை எடுத்துக்கொண்டதால் அவர் சற்று மனநிலை பாதிக்கப்பட்டதாகவும் கூறுகின்றனர். இந்நிலையில் அபியை சென்னை கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற மணிகண்டன் சிகிச்சை அளித்தார். அபி மாத்திரையை சரிவர சாப்பிடாததால் அவருக்கு நோய் குணமாகவில்லை. மனைவி மீது அதீத பாசம் கொண்ட மணிகண்டன் அபியை குழந்தை போல பாவித்து பராமரித்து வந்தார். சொற்ப தொகைக்கு மொத்த விலையில் பூ வாங்கி அதனை கிராம பகுதியில் விற்பனை செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தை குடும்பத்திற்கு செலவிட்டு மனைவிக்கு மருந்து மாத்திரை வாங்குவதற்கும் பயன்படுத்தி வந்தார். பூ வியாபாரத்தில் அதிக லாபம் இல்லாததால் மணிகண்டன் கட்டிட கொத்தினார் வேலைக்கு சென்றார். கணவன் மனைவி இருவரும் கடைக்கு சென்றால் கூட கையை பிடித்து கொண்டுதான் ஒன்றாக செல்வார்களாம். வீதியிலுள்ள பொது குடிநீர் குழாயில் தண்ணீர் கொண்டு செல்வதற்கு கூட இருவரும் ஒன்றாக வந்து தண்ணீரை பிடித்து கொண்டு செல்வார்களாம். வறுமையில் வாழ்ந்தாலும் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து அந்த கிராமமே வியந்து பார்த்ததாம். சமீப நாட்களாக அபிக்கு உடல்நிலை சற்று சரியில்லாமல் போகவே மருந்து மாத்திரை வாங்குவதற்கு மணிகண்டனிடம் பணம் இல்லாததால் அப்பகுதியை சார்ந்த இளைஞர்கள் ஒரு சிலர் உதவி செய்துள்ளனர். மணிகண்டன் வீட்டில் மின்விளக்கு பழுதடைந்ததால் கூட அந்த ஊர் இளைஞர்கள் உதவி செய்து வந்துள்ளனர். மனைவிக்காக மணிகண்டன் படும் கஷ்டத்தை பார்த்து அந்த கிராம இளைஞர்கள் தன்னுடைய தம்பிக்கு பள்ளிக்கூடத்தில் இலவசமாக கொடுத்த சைக்கிளை பூ வியாபாரத்திற்காக மணிகண்டனுக்கு கொடுத்துள்ளனர். மனைவி அபியை தனியாக விட்டு தனியே வேலைக்கு சென்று நிம்மதியாக வர முடியவில்லை. அபி சரியாக மாத்திரை சாப்பிடாததால் நோயும் குணமாகவில்லை. அக்கம் பக்கத்தினரிடம் மணிகண்டன் புலம்பியிருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அபியை மணிகண்டன் அழைத்து கொண்டு இருவரும் தற்கொலை செய்து கொள்ள கடலுக்கு சென்றுள்ளனர். கடற்கரைக்கு சென்ற அபி தற்கொலை செய்து கொள்ள விருப்பமில்லை. இதனை அறிந்த அப்பகுதி இளைஞர்கள் அங்கு ஓடி சென்று இருவரையும் வீட்டிற்கு அழைத்து வந்தனர்.
தம்பதியினருக்கு அந்த கிராம மக்கள் அறிவுரை வழங்கி அவர்களுக்கு தேவையான உணவு போன்றவற்றை வழங்கி வந்தனர். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வீட்டில் சமைத்த உணவில் பூச்சி மருந்தை கலந்து மணிகண்டன் அபிக்கு ஊட்டியுள்ளார். அவர் சாப்பிட மறுக்கவே மணிகண்டன் அந்த உணவை சாப்பிட்டு சிறிது நேரத்தில் மணிகண்டனுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மயங்கி விழுந்தார். அவரை மீட்டு அக்கம் பக்கத்தினர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்நிலையில் நேற்று மனைவி அபிக்கு மாத்திரை வாங்குவதற்கு காசு இல்லாமல் அந்த பகுதியை சார்ந்த இளைஞர்களிடம் பணம் கேட்டுள்ளார். அவர்களும் கொடுக்க இயலாததால் தன்னுடைய மனைவியின் சூழலை எண்ணி மனவேதனை அடைந்த மணிகண்டன் காதலித்து திருமணம் செய்த ஆசை மனைவியை கொலை செய்துவிட்டு தான் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்தார். இரவு வீட்டின் வெளிக்கதவை பூட்டிவிட்டு பின்பக்கமாக உள்ளே புகுந்த மணிகண்டன் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த மனைவியின் கழுத்தை கயிற்றால் இறுக்கி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து வீட்டின் கூரையில் சென்று கொண்டிருந்த இரும்பு குழாயில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அதிகாலை நீண்ட நேரம் கதவு திறக்கப்படாததால் அவரது அண்ணன் கோபால் பின்பக்க வழியாக சென்று பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தார். தன்னுடைய மணிகண்டன் தூக்கில் இடமாக தொங்குவதையும் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் காயத்துடன் அபி பிணமாக கிடப்பதையும் கண்டு கோட்டக்குப்பம் போலீசாருக்கு பொதுமக்கள் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு பிரபாகரன், சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். இருவரது உடலையும் பிரேத பரிசோதனைக்காக கனகச்செட்டிக்குளம் விம்ஸ் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காதலித்து திருமணம் செய்து கொண்டு மனைவி மனநலம் பாதிக்கப்பட்டு சுய நினைவின்றி இருக்கும் நிலையைக் கண்டு கணவன் மனைவியை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் 6 பேரிடம் 88,000 ரூபாய் மோசடி செய்த மர்ம கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். அரியாங்குப்பத்தை சார்ந்தவர் ஜெயக்குமார். இவர் பிளாஷ் வால்ட் என்ற செயலி மூலமாக கடன் வாங்கினார். அந்த கடனை வட்டியுடன் திருப்பி செலுத்தியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இவரை தொடர்பு கொண்ட நபர் வாங்கிய கடனுக்கு கூடுதல் தொகை செலுத்த வேண்டும், இல்லையென்றால் புகைப்படத்தை மார்பிங் செய்து வெளியிடுவதாக மிரட்டியிருக்கிறார். இதற்கு பயந்து 25,000 ரூபாய் அனுப்பி மர்ம நபரிடம் ஏமாந்தார். மடுகரையை சார்ந்தவர் லட்சுமி நாராயணன். இவர் ஆன்லைன் மூலமாக 14,600 ரூபாய் அனுப்பி பைக் முன்பதிவு செய்தார். பின்னர் அதில் இருந்த எண்ணை தொடர்பு கொண்டபோது எந்த பதிலும் கிடைக்காததால் தான் ஏமாற்றப்பட்டது தெரிய வந்தது. வானரப்பேட்டையை சார்ந்தவர் நாயகம். இவரது மொபைல் போனுக்கு KOC புதுப்பிக்க வேண்டும் என்று மெசேஜ் வந்திருக்கிறது. இதனையடுத்து அவர் வங்கி விவரங்களை பதிவு செய்து புதுப்பித்தார். அதன் பிறகு அவரது வங்கி கணக்கிலிருந்து 34,600 எடுக்கப்பட்டது.
அரியாங்குப்பத்தை சார்ந்தவர் ரவிக்குமார் 8,000, புதுச்சேரியை சார்ந்த செந்தில் ரூபாய் 2,800, சரவணன் ரூபாய் 3,000 அனுப்பி மர்ம நபர்களிடம் ஏமாந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி செய்யும் கும்பலை தேடி வருகின்றனர். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் அண்ணா திடலில் நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு செய்த முதலமைச்சர் ரங்கசாமி கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். puducherry பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் அண்ணா திடலில் ரூபாய் 9.6 கோடி மதிப்பீட்டில் சிறு விளையாட்டு அரங்கம் மற்றும் திடலை சுற்றி நகராட்சி கடைகள் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இன்று நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து விளையாட்டு அரங்கத்தையும் கடைகளையும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், puducherry பொலிவுறு நகர வளர்ச்சி நிறுவனத்தின் இணை தலைமை செயல் அலுவலர் ருத்ரகவுட், puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, puducherry பொலிவுறு நகர வளர்ச்சி திட்டத்தின் தலைமை தொழில்நுட்ப அலுவலர் ரவிச்சந்திரன், பொது மேலாளர் துளசிங்கம், மேலாளர் மார்சல் சகாயநாதன் மற்றும் அதிகாரிகள் இந்த ஆய்வின் போது உடனிருந்தனர். பாரதிதாசன் கல்லூரியில் மழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட செமஸ்டர் தேர்வுகள் நடைபெறும் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த வாரம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. மழை காரணமாக கல்லூரிகளில் நடந்து வந்த செமஸ்டர் தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டது. பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் மழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுக்கான மறுதேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த 12ஆம் தேதி நடக்கவிருந்த தேர்வு ஜனவரி 4ஆம் தேதியும், 13ஆம் தேதி நடக்கவிருந்த தேர்வு ஜனவரி 6ஆம் தேதியும் நடக்கும். கல்லூரி முதல்வர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு காவல்துறையினர் பூ கொடுத்து பொன்னாடை அணிவித்து பாராட்டினர். புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று ஏற்கனவே போக்குவரத்து விதிமுறை உள்ளது. ஆனால் பெரும்பாலானோர் தலைக்கவசம் இன்றியே இருசக்கர வாகனங்களில் பயணித்து வருகின்றனர். அவர்களுக்கு போலீசார் அபராதம் விதித்து வருகின்றனர். இந்நிலையில் வருகின்ற 2025ஆம் ஆண்டு முதல் இருசக்கர வாகனத்தில் செல்வோர் அனைவரும் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று போக்குவரத்து போலீசார் மீண்டும் அறிவித்துள்ளனர். இதனிடையே அண்ணா சிலை அருகே போக்குவரத்து போலீசார் சார்பில் தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அவ்வழியே தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளை பாராட்டி மலர்கள் அளித்தும் பொன்னாடை பொருத்தியும் சீனியர் SP Praveen Tripathi பாராட்டினார். ஹெல்மெட் அணியாமல் வந்தவர்களுக்கு காவல்துறையினர் விழிப்புணர்வு அடங்கிய துண்டறிக்கையை வழங்கி அறிவுறுத்தி அனுப்பி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் இன்ஸ்பெக்டர்கள் நாகராஜன், கோகுலகிருஷ்ணன் உட்பட போக்குவரத்து போலீசார் பங்கேற்றனர்.
விழுப்புரம் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட். மரக்காண பகுதியில் 19 கிராம மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் செல்லவில்லை. வங்கக்கடலில் தற்போது காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக கடலோர பகுதியான விழுப்புரம் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளனர். இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக மரக்காணம் பகுதியில் உள்ள மீனவர்கள் மறு உத்தரவு வரும் வரையில் கடலுக்குள் செல்லக்கூடாது என்று மீன்வளத்துறை சார்பில் நேற்று மாலை அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் உள்ள 19 மீனவ கிராமங்களை சார்ந்த மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் செல்லவில்லை. இதனால் மீனவர்கள் கடற்கரை ஓரம் விசைப்படகுகள் மற்றும் மீன்பிடி சாதனங்களை பாதுகாப்பான இடத்தில் வைத்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தில் அடிக்கடி ஏற்படும் கடல் சீற்றம் மற்றும் கனமழை காரணமாக பென்சல் புயலிலிருந்து அடுத்தடுத்து தடை விதிக்கப்பட்டுள்ளதால் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இப்பகுதியில் உள்ள மீனவர்கள் 20 நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் செல்லவில்லை இவ்வாறாக கூறப்படுகிறது. இதனால் அரசு சார்பில் மீனவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். பல்வேறு மாநிலங்களில் தடை செய்யப்பட்ட இஸ்ரேல் இசைக்கலைஞரின் புத்தாண்டு நிகழ்ச்சிக்கு வழங்கிய அனுமதியை ரத்து செய்யக்கோரி பாஜக இளைஞரணி நிர்வாகிகள் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். puducherry காலாப்பட்டு அருகே கிழக்கு கடற்கரை சாலையில் மத்திய அரசிற்கு சொந்தமான அசோகா ஹோட்டல் இயங்கி வருகிறது. புத்தாண்டை முன்னிட்டு சென்னையை சார்ந்த யாஷ் ஈவென்ட்ஸ் மூலமாக இஸ்ரேல் நாட்டின் இசைக்கலைஞர் அவிஷயின் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கேரளா, மும்பையிலிருந்து நிகழ்ச்சிக்கு தடை விதித்துள்ள நிலையில் புதுச்சேரியில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நிகழ்ச்சிக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தியும் பாஜக இளைஞரணி மாநில தலைவர் அற்புதராஜ் தலைமையில் நிர்வாகிகள் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் மனு அளித்தனர். அப்போது பொதுச் செயலாளர்கள் வருண், கணபதி, துணைத் தலைவர் விஜய், மாநில செயற்குழு உறுப்பினர் பாலாஜி, இளவரசன், ராசு உட்பட நிர்வாகிகள் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள், இஸ்ரேல் கலைஞரின் நிகழ்ச்சி புதுச்சேரியில் நடந்தால் போதை நடமாட்டம் அதிகரிப்பதுடன் கலாச்சார சீர்கேடு ஏற்படும் என்றும் தெரிவித்தனர். புகாரின் மீது காவல்துறை கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததாகவும், இதனை மீறி நிகழ்ச்சி நடத்த முன்வந்தால் அசோகா ஹோட்டலை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் பொருட்களின் விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. உலகமெங்கும் வாழும் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினமான டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையை வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தேவாலயங்களிலும் வீடுகளிலும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை காட்சிப்படுத்தும் வகையில் சிறிய குடில் அமைக்கின்றனர்.
கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் 8 நாட்களே இருப்பதால் பண்டிகைக்கான பொருட்கள் விற்பனை செய்ய புதுச்சேரியில் மிஷன் வீதி, காந்தி வீதி, நேரு வீதி உள்ளிட்ட பல இடங்களில் கடைகள் திறக்கப்பட்டுள்ளன. மக்களை கவரும் வகையில் விதவிதமான வண்ணங்களில் கிறிஸ்துமஸ் ஸ்டார்கள் விற்பனைக்கு தொங்கவிடப்பட்டுள்ளன. குறிப்பாக கிறிஸ்துமஸ் மரம், குடில்களுக்கு தேவையான பொருட்கள், கிறிஸ்துமஸ் தாத்தா உடைகள், பலவிதமான அலங்கார விளக்குகளும் அலங்கார பொருட்கள், வாழ்த்து அட்டைகளும் விற்பனைக்காக குவித்து வைக்கப்பட்டுள்ளன. இவற்றை திரளானோர் ஆர்வமுடன் வாங்கி சென்ற வண்ணம் உள்ளனர். பெஞ்சல் புயல் நிவாரணத் தொகை வங்கியில் வரவு வைக்கப்பட்ட தகவல் அறிய இணையதள முகவரி மற்றும் QR code வெளியிடப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் தலா ரூபாய் 5000 மழை நிவாரணம் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்தது. அதன்படி கடந்த சில நாட்களுக்கு முன்பு puducherry காரைக்கால் ஏனாமில் உள்ள 3,54,726 ரேஷன் கார்டுகளுக்கு தலா 5000 வீதம் நிவாரணத் தொகை குடும்ப தலைவி வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. சிலருக்கு நிவாரணத் தொகை வரவில்லை என்றும் குடும்பத்தில் யாருடைய வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகை செலுத்தப்பட்டது என்று தெரியாமல் குழம்பி வருகின்றனர். இதனால் குடும்பத்தில் யாருடைய வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகை செலுத்தப்பட்டுள்ளது என்ற விவரம் அறிய குடிமைப் பொருள் வழங்கல் துறை இணையதள முகவரி மற்றும் QR code வெளியிட்டுள்ளது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசூர் பகுதியில் 2025ஆம் ஆண்டிற்கான தினசரி நாள்காட்டி வழங்கும் நிகழ்ச்சியை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் துணைவியார் அண்ணா பிரபாவதி தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சரவணகுமார் ஆண்டுதோறும் தொகுதி மக்களுக்கு தினசரி நாள்காட்டியை வழங்கி வருகிறார். அந்த வகையில் வரவிருக்கும் 2025ஆம் ஆண்டிற்கான தினசரி நாள்காட்டியை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி தலைமையில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசூர் பகுதியில் 2025ஆம் ஆண்டிற்கான தினசரி நாள்காட்டியை பொதுமக்களுக்கு வீடு வீடாக சென்று வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட இளைஞரணி தலைவர் இளவரசன், கிளை தலைவர் உத்ரன், அன்பு, முருகன், துரை, வினோத், பாபு, அபிஷேக், சுதாகர், ராமு, குணா மற்றும் திரளானோர் கலந்து கொண்டனர். puducherry மாநில வில்லியனூர் கிளை அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் மார்கழி மாதத்தின் முதல் நாளான நேற்று வில்லியனூர் பெரிய கோவில் எதிரே அன்னதானம் வழங்கப்பட்டது.
Puducherry மாநிலம் வில்லியனூர் கிளை அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பில் மார்கழி மாதத்தின் முதல் நாளான நேற்று காலை வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தின் எதிரே அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கிளை தலைவர் ஏகாம்பரம், சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான், கிளை செயலாளர் பாண்டுரங்கன் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர். puducherry நோனாங்குப்பம் சுண்ணாம்பாறு பாலத்தில் மீனவர் வலையில் 20 கிலோ கட்லா ரக மீன் சிக்கியது. puducherry அரியாங்குப்பம் தேங்காய் திட்டு வீதியை சார்ந்தவர் சக்திவேல், வயது 45. மீனவரான இவர் நேற்று மாலை நோனாங்குப்பம் சுண்ணாம்பாறு பாலத்தின் மீது நின்றபடி சிறிய வலையை வீசி மீன் பிடித்துக் கொண்டிருந்தார். அப்போது 20 கிலோ கட்லா ரக மீன் சிக்கியது. இதை கையில் தூக்கியபடி சக்திவேல் வெளியில் எடுத்து காண்பித்த நிலையில் அவ்வழியாக சென்ற பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அதை பார்த்தபடி சென்றனர். puducherry மீனவர்கள் வலையில் இதுவரை 12, 13 கிலோ எடையுள்ள கட்லா மீன்கள் மட்டுமே சிக்கியுள்ளது. தற்போதுதான் 20 கிலோ கட்லா ரக மீன் கிடைத்துள்ளது. சங்கராபரணி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடினாலும் வீடூர் அணை திறக்கப்பட்டுள்ளதால் இவ்வளவு பெரிய அளவிலான மீன் சிக்கியுள்ளது.